செலவும் இருக்கு, வரவும் இருக்கு இந்த டைம்.
நிம்மதியும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு.
ஆமா. சிச்சி கும்பராசி மாதிரி தங்கமான மனுஷங்க யார் வாய் விடுவாங்க.
நீங்க சொன்னது
பார்த்துட்டாங்கனாக்கா சந்தோஷம். நானே
நீங்க சொன்னது எல்லாமே நல்லா இருந்ததே.
This video sponsored by Level Up Learning Center.
வணக்கம் நேர்களே, இப்ப நம்மளோட மிஸ்டர் ரமணன் அவர் இருக்காரு. வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர்மா.
சொல்லுங்க, இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு.
ம்
ஏன்னா பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி ஜூன் மாசமும் சரி ஜூலை மாசமும் சரி ரொம்ப பயங்கரமா இருந்தது.
ம்
எந்த இடத்துல பார்த்தாலும் வாரு, வயலன்ஸு, மனுஷனுக்கு நிம்மதியாவே இருக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
எல்லா மனசுலயும் ஒரு பயன்றது ஒண்ணு வந்துருச்சு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே பயன்றது ஒண்ணு வந்துருச்சு.
ம்
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரயாணத்துக்கு பயப்படுறாங்க. ஒரு பஸ்ல போக பயம், ஃபிளைட்ல போக பயம்.
என்ன நீங்க தெனாலி மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்க?
நிஜமாவே ஜி, ஒரு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா உட்காந்து சாப்பிடலாம்னா மேல இருந்து என்ன விழுங்குற ஒரு பயம் வந்துருச்சு மக்களுக்கு. எல்லாமே பயம். நின்னுட்டு இருந்தா எது வந்து மோதி நம்மளை தள்ளிடும்ன்ற பயம்.
ஏம்மா போருமா முடியல.
அந்த மாதிரிதான் ஜி இருக்கு. கடல்ல போய் நிக்கவும் பயம். சரி, ஒரு ஒரு கும்பலா கூடி நின்று சாமியை கும்பிடலாம்னா அங்கேயும் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது, இந்த ஸ்டாம்பிட் அது இதுன்னு. சோ ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு பயங்கரமான சூழ்நிலை இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாசமாவது இதெல்லாம் கம்மியாகுமா? கம்மியாகும்னு உங்க வாயால சொல்லுங்க ஜி.
கம்மி ஆகும், சில விஷயங்கள்ல கம்மியாகும், சில விஷயங்கள் நீடிக்கும்.
நீடிக்கும், தொடரும்ன்றீங்க.
ஆமா, அப்படிதான் இருக்கு. எனக்கு இப்போ இருக்கக்கூடிய பெரிய கிரகச்சாரத்துல இருக்கக்கூடிய பெரிய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கு. இப்போ வாழ்க்கையில எப்படி நம்ம பிரச்சனைகள் இருந்தாலும் சிரிப்போம், அதே மாதிரி அழுகையும் இருக்கும் வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே இருக்கு நமக்கு. ஸோ பாசிட்டிவான காம்பினேஷன் என்னதுனாக்கா, குரு வந்து மிதுனத்துல இருக்கிறது, அது கூட இன்னொரு சுபகிரகமான சுக்கிரன் சேருவது. நெகட்டிவான அமைப்பு அப்படின்னு சொன்னோம்னாக்கா, செவ்வாயும் சனீஸ்வரும் நேர் ஆக பார்த்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவ். அதுலேயும் சனீஸ்வரர் வந்து வக்கரமாக இருந்து ராகுவை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது. ஆகஸ்ட் 16க்கு அப்புறம் சூரியனும் கேதுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலாக ஒரு அமைப்பு வரும். ஜூன் 21க்கு அப்புறமாவே வந்து நமக்கு வந்து செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய ஒரு சூழல். ஸோ இந்த ஜூன் மாசத்துலேருந்தே அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் நீடிக்கும். வார்லைக் சினாரியோ நீடிக்கும்.
அதே மாதிரி நிறைய வாலட்டாலிட்டி இருக்கும். எதுலெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னாக்கா ஏவியேஷன் செக்டரில், oil and gas, steel, construction industry, இந்த மாதிரியான விஷயங்கள், மெடிக்கல், டிஃபென்ஸ் எஸ்பெஷலி நமக்கு வந்து டிஃபென்ஸ் இதில் வந்து நிறைய விஷயங்கள், பாலிசி மேக்கிங், டெசிஷன் மேக்கிங், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா நடக்கும். அதே மாதிரி புது விதமான மருந்து கண்டுபிடித்தல் மெடிசன் ஃபீல்டில், அதே மாதிரி ஏவியேஷன் ஃபீல்டில், டிஃபென்ஸ் இதில், இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் நடக்கும். ஒரு வார்லைக் சினாரியோவும் இருக்குது. ஆனால் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்குது.
இந்தியா இதுல ஏதாவது பாதிக்கப்படுமா?
எப்பா இந்தியா இந்த உலகத்துக்குள்ள ஒன்று தானே. கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு மேஜர் ரோல் இருக்கு. இப்போ எந்த டெசிஷன் மேக்கிங்காக இருந்தாலும் இந்தியாவை விட்டுட்டு ஒரு டெசிஷன் மேக்கிங் எந்த வேர்ல்ட் கண்ட்ரிலையும் எடுக்கிறதுக்குரிய ஒரு இல்லை. We have become அந்த ஸ்டாண்டர்டுக்கு நம்ம வந்து நம்மளை வந்து உயர்த்தின்னு இருக்கோங்கிறதுனால அந்த ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து சீரியஸ் டெசிஷன் மேக்கிங் எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். பொலிட்டிக்கல் சினாரியோஸ் நிறைய அப் அண்ட் டவுன் சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு விஷயங்கள் வரலாம். இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் இருக்கு.
இந்த ஆகஸ்ட் மாசம் கிரகச்சாரத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆகஸ்ட் மாதம் சொல்லும்போது நமக்கு தமிழ் தேதி இங்கேயும் அங்கேயும் வர்றதுனால நமக்கு வந்து பாதி கடகராசியில சூரியன் இருப்பார். பூச நட்சத்திரத்தில் ஆரம்பித்து மேக்சிமம் டைம் வந்து நமக்கு வந்து ஆயில்யத்தில் இருப்பார். ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா மக நட்சத்திரத்தில் மேக்சிமம் டைம் இருப்பார். கடைசி எண்ட் ஆஃப் the மந்த்துக்கு வரும்போது பூரம் வரைக்கும் வந்துடுவார். அதே மாதிரி புதன் வந்து கடகத்திலேயே இருப்பார். அவர் வந்து வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு காலம். வக்கர நிவர்த்தி ஆகிறது வந்து பூசத்தில் வக்கர நிவர்த்தி ஆகி ஆயில்யம் தாண்டி வருவார். அதே மாதிரி நமக்கு வந்து கேது வந்து சிம்மத்திலேயே இருக்கக்கூடிய அமைப்பு, பூர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. செவ்வாய் வந்து நமக்கு வந்து உத்தரத்துலேருந்து ஹஸ்த நட்சத்திரம் வரைக்கும் மூவ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வந்து ராகு பகவான் வந்து இதில் இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் வக்கரமான கிரகம் வக்கரமாகவே இருப்பார். சனீஸ்வரர் வந்து நமக்கு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. ஆக்சுவலாக நமக்கு ஜூலை 13லேருந்தே வக்கரம் ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி நமக்கு வந்து இதில் மிதுனத்தில் வந்து சுக்கிரனும் குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திருவாதிரையிலேருந்து ஆரம்பித்து புனர்பூசம் ஃபுல்லாக கிராஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு. ஃபுல் எண்டு வரைக்கும் வந்துடுவார் இவர் குரு பகவான்.
நினைக்கிறேன் சுக்கிரன் வந்து பூசம் வரைக்கும் மூவ் ஆகுறார் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் பேசிக் கிரகச்சாரம் இந்த மாசத்துக்குரிய ஒரு அமைப்பு.
இந்த ஆகஸ்ட் மாசத்துல கும்பராசிக்கு எப்படி ஜி இருக்கு?
கும்பராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறனாக்க, கும்பராசி வந்து சனீஸ்வரருடைய வீடு, ஆண் வீடு, மூல திரிகோணஸ்தானம். அங்க வந்து ராகு இருக்கார். ராகு வந்து பூர்வ பாத்ரபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருக்கார். ராசியாதிபதியான சனீஸ்வரர் வந்து அதற்கு 2ஆம் இடத்தில் மீனத்துல வக்கரமாகிறார் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தன்னுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், செய்த விஷயங்களை திரும்பி செய்ய வேண்டிய ஒரு சூழல், ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் டீல் பண்ண வேண்டிய ஒரு சூழல், ஃபண்ட் ஃப்ளோ மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழல், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கலாம். சொன்ன வார்த்தையை திரும்பி வாங்கிக்க வேண்டிய ஒரு சூழல்.
ரொம்ப வாய் விடுவாங்கன்றீங்க.
இல்ல இல்ல வாய் விடுவாங்க இல்ல, ஒரு ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த டயத்துல பண்ணிடுறோம் அப்படி இப்படின்னுட்டு. சிச்சி கும்பராசி மாதிரி தங்கமான மனுஷங்க யார் வாய் விடுவாங்க, ரொம்ப ரொம்ப தங்கமான மனுஷங்க.
நீங்க சொன்னது
அதனால ஏதாவது ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க, அதை கீப் அப் பண்ண முடியாத சூழல்.
ஜாக்கிரதையா
அதனால இவங்க வந்து மன்னிச்சுக்கோங்க, நான் பண்ணி தந்துடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இவங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரலாம். 6ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதுனால இவங்களுக்கு ஏதாவது லோன் வசதிகள் வேணும் அப்படின்னு நினைச்சாக்கா அந்த விஷயங்கள்லாம் கிடைக்கும். புதனும் அங்க இருக்கிறதுனாலக்க கொஞ்சம் ஹெல்த் கன்சர்ன் இருக்கு. லோன் விஷயங்கள்ல கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். எனக்கு புதன் வந்து வக்கரமா இருக்கக்கூடிய காலம் ஆகஸ்ட் 11 வரைக்கும். அதுக்கப்புறமா வந்து மூவ் ஆகும் இந்த விஷயங்கள். ஆகஸ்ட் 16க்கு அப்புறமா சூரியன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல வரும்பொழுது கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலம். பிஸ்னஸ் இதில் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் ஆகிறதுக்குரிய ஒரு காலம். இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு foreign travel tour business ரிலேட்டடாக நடக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. உங்களுக்கு 8ஆம் இடத்துல வந்து இவங்களுக்கு 10 கூடிய செவ்வாய் வந்து உட்காந்துருப்பார். அவர் வந்து சனீஸ்வரரை பார்க்கறதுனால லீகல் இஷ்யூஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து கவனிக்க வேண்டிய ஒரு சூழலாக இருக்கலாம். அதே மாதிரி இவங்க லைஃப் பார்ட்னருடைய ஃபேமிலியில இருக்கக்கூடிய இஷ்யூஸை வந்து செட்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழலும் வரலாம். அதே மாதிரி மெயினாக லேண்ட் ரிலேட்டடாக இருக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நிறைய இருக்கு. அந்த விஷயங்கள் எல்லாம் செட்டில் பண்றதுக்குரிய ஒரு அவசர நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கலாம். இவங்களுக்கு 5ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிரனும் இருக்கார். அப்படிங்கும்போது இவங்களுடைய குழந்தைகள்ட்டேருந்து ஒரு நற்செய்தி. அதே மாதிரி இவங்களுக்கு குலதெய்வ வழிபாட்டுக்குரிய ஒரு அமைப்பு, இல்ல ஒரு டிஸ்டன்ஸ் டிராவல், குலதெய்வத்தை போய் வணங்கி வருவதற்கு, இல்லாட்டி ஒரு க்ஷேத்திராடனம் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். 11ஆம் இடத்தை வந்து 2 பேருமே பார்க்கறதுனால இவங்களுக்கு லாபகரமான சுச்சுவேஷன்ஸும் இந்த டயத்துல வந்து அமையும். ரொம்ப நாளா கிடைக்காத லாபங்கள்லாம் இந்த டயத்துல போராட்டம் இருக்கு. ஆனா அந்த லாபங்கள்லாம் ரொம்ப நாளா கிடைக்காதுங்கிறதுனால இந்த டயத்துல கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இருக்கு. செலவும் இருக்கு, வரவும் இருக்கு இந்த டயத்துல.
நிம்மதியும் இருக்கு, சந்தோஷமும் இருக்கு.
ஆமா, எல்லாம் ஒரு பர்ஃபெக்ட் தமிழ் படம் மிக்சர்.
அதுதான். சொன்னது பார்த்தா எல்லாமே கும்பராசிக்கு நல்லா தான் சொல்லியிருக்கீங்க.
நல்லா தான் இருக்கு.
இப்போ சொல்லுங்க சார், நான் கேட்க வேண்டிய கேள்விக்கு ஒண்ணுமே இல்ல. எவ்வளவு மார்க் தரீங்க நீங்க 100க்கு?
நேரா எடுத்த உடனே மார்க் போயிட்டீங்களா? சரி, நல்லா தான் இருக்கு. இவங்களுக்கு ஒரு 75% கொடுக்கலாம்.
75.
ஏன்னா ஹெல்த்தை வந்து இவங்க கவனிச்சுக்கணும்.
ஓ, ஹெல்த்.
அது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஆகஸ்ட் 16 வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு காலம்.
ஓகே.
அந்த டைம் வரைக்கும் இவங்க ஹெல்த்தை வந்து ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அதான் 75% ஒழுங்கா பார்த்துட்டாங்கனாக்கா சந்தோஷம். நானே 80 மார்க்.
அதான் நீங்க சொன்னது எல்லாமே நல்லா இருந்ததே. இது என்னடா 75? ஆமா, ஹெல்த்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ரொம்ப ரொம்ப நாம இருந்தா தானே மீதி எல்லாம்.
கரெக்ட். கும்பராசி நேயர்களே, சார் உங்களுக்கு 75% கொடுத்திருக்காரு. நல்ல மதிப்பெண்கள் தான். சொன்ன மாதிரி, அவர் சொன்ன மாதிரி ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துனீங்கன்னா அமோகமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. நன்றி ரமணன்ஜி.
நன்றி ஜி, வணக்கம். பிட்டு பிட்டா போட்டு தேத்திட்டோம்.